அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தஃசீரிலிருந்து SooraAlThaqweer தொடர். இறைவனின் அழைப்பு. வசனங்கள் 26 தொடக்கம் 29 வரை. ஃபஐன தத்ஹபூன், நீங்கள் எங்கே போகிறீர்கள்? இன்ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன், அதுவோ அனைத்துலக மக்களுக்கும் உரிய ஓர் அறிவுரையாகும். லிமன் ஷாஅ மின்கும் ஐ யஸ்தகீம், உங்களில் நேர்வழியில் நடக்க விரும்பும் ஒவ்வொருவருக்கும் அது உரியதாகும். வமா தஷாஉன இல்லா ஐயஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன், மேலும் பிரபஞ்சம் அனைத்துக்கும் அதிபதியான அல்லாஹ் நாடாத வரையில் நீங்கள் நாடுவதால் எதுவும் நடந்துவிடப் போவதில்லை. இந்த வசனங்கள் மனிதனை நோக்கிய இறை அழைப்பாகும். நேர்வழியின் பக்கம், அல் குர்ஆனின் பக்கம், உண்மையான வாழ்வின் பக்கம் இறைவன் மனித சமூகத்தை இங்கு அழைக்கிறான். அந்த அழைப்பை இப்போது வசனம் வசனமாக நோக்குவோம். முதலில் மனிதர்களை நோக்கி சூரா வினவுகிறது. ஃபஐன தத்ஹபூன், நீங்கள் எங்கே போகிறீர்கள்? மக்களே, மேலே விளக்கப்பட்ட திட்டவட்டமான உண்மையில் இருக்கும் போது அங்கு இறை வழிகாட்டலை விட்டு நீங்கள் எங்கே போகிறீர்கள்? எப்படி அதனை உங்களால் புறக்கணிக்க முடிகிறது என்றெல்லாம் இவ்வசனம் அழுத்தி கேட்கிறது. தற்போதைய கட்டமைப்பை கொண்ட இந்த பௌதிக உலகு அழிந்து போகும். இன்னும் ஒரு புதிய பிரபஞ்ச கட்டமைப்பு உருவாகும். ஒவ்வொருவரும் இந்த பூமியில் செய்த நன்மை தீமைகளுக்கேற்ப அந்த உலகின் வாழ்வு நிர்ணயமாகும். அதுவே இறுதியும் நிர்பந்தமுமான வாழ்வு. இந்த உண்மைகள் மனித அறிவுக்கு முரண்படா வகையில் விவரிக்கப்பட்டன. மனிதனின் புலன்களுக்கு அப்பாற்பட்ட மறை உலகிலிருந்து இந்த அதிமுக்கிய செய்தி வந்தது. அதனை கொண்டு வந்தவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்நிலையில் நீங்கள் இந்த செய்தியை புறக்கணித்து எங்கே செல்கிறீர்கள்? இவ்வளவு கருத்துக்களையும் இந்த வினா உள்ளடக்கியுள்ளது. இப்போது இக்கருத்தை சற்று விளக்கமாக நோக்குவது பொருத்தமானது. ஜுசு அம்மாவின் இதற்கு முந்திய சூறாக்கள் மறுமை நாள் என்ற அடுத்த வாழ்வின் உண்மை நிலையை பகுத்தறிவு ரீதியாகவும் விஞ்ஞானபூர்வமாகவும் நிறுவுவதில் கவனம் செலுத்தின. இங்கு இந்த சூரா இன்னுமோர் அணுகுமுறையை கையாள்கிறது. அதனை நம்பிக்கையாளரின் செய்தி என வரையறுக்கலாம். ஒரு செய்தியின் நம்பகத்தன்மைக்கு அதனை அறிவிப்பவர் நம்பத்தகுந்தவராக இருத்தலும் ஒரு முக்கிய காரணமாகிறது. இந்த சூரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த நம்பகத்தகுந்தவர் என்ற இடத்திற்கு கொண்டு வருகிறது. அவர் வரலாற்றில் வாழ்ந்த ஒரு மனிதர் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. மிகுந்த உண்மையாளராகவும் தூய்மை மிக்கவராகவும் நேர்மையாளராகவும் அவர் வாழ்ந்தார் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை. இந்நிலையில் 40 வயதடைந்ததன் பின்னர் ஒரு மிக பெரும் பொய்யை அவர் சொல்வார் என்று எப்படி கருத முடியும்?
தூது கிடைத்து அரபு தீபகற்பத்தையே தனக்கு கீழ் கொண்டு வந்து அக்கால ரோம பாரசீக சாம்ராஜ்யத்துக்கு தன் தூதை சொல்லி கடிதம் எழுதும் அளவுக்கு உயர்ந்த ஆட்சியாளராக அவர் மாறிய பிறகும் குடிசையில் வாழ்ந்த எளிய மனிதராகவும் அதிகார உணர்வு சற்றுமில்லாத சாதாரணமான ஒருவராகவுமே அவர் வாழ்ந்தார். இத்தகையதோர் உயர்ந்த மனிதரின் சாட்சியமே அது. இந்நிலையில் இத்தூதை எவ்வாறு மறுக்க முடியும்? முன்னைய சூறாக்கள் மறுமை நாளை நிறுவ முன்வைத்தவை பகுத்தறிவு பூர்வமான விஞ்ஞான பூர்வமான சான்றுகளையே ஆகும். ஆனால் இந்த சூரா முன்வைப்பது ஒரு நேரடி சான்று, அந்த மறை உலகிலிருந்தே வரும் சான்று. இனி அதனை எப்படி மறுக்க முடியும்? நேர்மையுள்ள எந்த மனிதரும் இதனை மறுக்க துணிய மாட்டார்கள். இந்த நம்பிக்கையாளரின் செய்தியை மேலும் உறுதிப்படுத்தும் விடயங்கள் இரண்டை இந்த சூறாவில் காண்கிறோம். ஒன்று, உலக அழிவு. புதிய உலகின் தோற்றம் என்பன பற்றி சூரா சொன்ன எதுவும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்கு முரண்பட்டதாக அமையவில்லை. அந்த நிகழ்வுகளின் சாத்தியப்பாட்டை மறுக்கவும் முடியவில்லை. அல் குர்ஆனில் மறுமை நாள் பற்றி விவரிக்கும் எந்த இடத்திற்கும் இது பொருந்தும். இரண்டு, அல் குர்ஆனும் பிரபஞ்ச பௌதீக உண்மைகளும் முரண்படுவதில்லை என சூரா சுட்டிக்காட்டிய உண்மை சந்தேகத்துக்கு இடமற்றதாகும். தொடர்ந்து சூரா தனது அழைப்பை இவ்வாறு முன்வைக்கிறது. இன்ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். அதுவே அனைத்துலக மக்களுக்கும் உரிய ஓர் அறிவுரையாகும். திக்ர் என்ற அல் குர்ஆனிய பதமே அறிவுரை என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திக்ர் என்ற சொல்லின் அடிப்படை பொருள் ஞாபகமூட்டல் என்பதாகும். மனிதனை உணர்வு பெற்று எழச் செய்தல் என்பது இதன் விரிந்த பொருளாகும். அல் குர்ஆன் தனது உபயோகங்கள், அறிவுரைகள் மூலம் மனிதனை தட்டி எழுப்பி உயர்ந்த மனிதராக வாழ வைக்க முயல்கிறது. இதுவே அல் குர்ஆனின் அடிப்படை பணியாகும். அதிகாரபூர்வமாக தலையிட்டு மனிதனை பலவந்தமாக இழுப்பதனை அது தனது போக்காக கொள்ளவில்லை. உலகத்தாருக்கானது என்ற பிரயோகம் சர்வதேச பண்பை அத்தூது கொண்டுள்ளமையை காட்டுகிறது. வசனம் தரும் இக்கருத்து இரு உண்மைகளை சொல்கிறது. ஒன்று, இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசொன்றை அமைத்து வெற்றிகள் பல கண்டதன் பின்னர் தன் தூதை உலகமயப்படுத்த வேண்டும் என விரும்பினார்கள் என சிலர் வாதிடுவதுண்டு. ஆனால் உண்மை அவ்வாறன்று என இந்த வசனம் விளக்குகின்றது. ஏனெனில் இது மக்காவில் மிக ஆரம்ப கால சூறாவாகும். அத்தகைய இந்த சூறாவே சர்வதேச தூது என சொல்லுமாயின் உண்மையில் இந்த தூது சர்வதேச பண்பை கொண்டுள்ளது என புரிந்து கொள்ள முடிகிறது.
இரண்டு, இஸ்லாம் சர்வதேச பண்பை கொண்டது என்பதனை அதனை பின்பற்றுவோரும் அதன் பிரச்சாரகர்களும் நன்கு கவனத்திற்கொள்ள வேண்டும். அந்நிலையில் வளர்ச்சியடைந்த நாகரிகமுற்ற சமூகங்கள் மீது அதனை பிரயோகிப்பதற்கான முறைமை குறித்து ஆழ்ந்து கவனம் செலுத்த வேண்டும். அவ்வாறே பல்வேறு வித்தியாசங்கள் கொண்ட மனித இனங்களையும் கவனத்திற்கொள்ள வேண்டும். அப்போது இஸ்லாத்தை அதன் கொள்கைகள், கோட்பாடுகள், அடிப்படைகள் என்பவற்றோடும் அதன் விரிந்த பரந்த நெகிழ்வுத்தன்மைகளோடும் உலகத்தாருக்கு முன்வைக்க வேண்டுமே தவிர குறிப்பிட்ட சமூகங்கள் நாடுகளுக்குள்ளே இஸ்லாம் இயங்கிய அதனோடு இணைந்து கொண்ட பிராந்திய தேசிய போக்குகளையும் சேர்த்து இஸ்லாமாக முன்வைத்துவிடக் கூடாது. லிமன் ஷாஅ மின்கும் ஐ யஸ்தகீம். உங்களில் நேர்வழியில் நடக்க விரும்பும் ஒவ்வொருவருக்கும் அது உரியதாகும். விரும்புவோர் முழு சுதந்திரத்தோடு இத்தூதை ஏற்று அது காட்டும் நேர்வழியில் நிலைத்து நிற்க முடியும். அது ஒவ்வொரு தனிமனிதனதும் சுதந்திரம் என இங்கே அல்லாஹ் விளக்குகிறான். இவ்வாறு மனிதனின் பொறுப்பில் அவன் நேர்வழி பெறுதல் விடப்படுகிறது. இறுதியாக தனி மனித நாட்டத்தோடு இறை நாட்டமும் இணைந்து முன்வைக்கப்படுகிறது. வமா தஷாஊன இல்லா ஐயஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். மேலும் பிரபஞ்சம் அனைத்துக்கும் அதிபதியான அல்லாஹ் நாடாத வரையில் நீங்கள் நாடுவதால் எதுவும் நடந்துவிடப் போவதில்லை. இறை நாட்டம் மனித நாட்டத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தி அதனை இல்லாமல் செய்கிறது என்ற கருத்தை இவ்வசனம் கொடுக்கிறது என பிழையாக விளங்கப்படக்கூடாது. இவ்வசனம் சொல்ல வரும் கருத்தை கீழ்வருமாறு விளக்கலாம். மனித நாட்டம் என்பது இறைவன் ஆக்கிய இப்பிரபஞ்ச கட்டமைப்பின் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடியதன்று. இவ்வுலகை மிகச் சிறந்த முறையில் சீர்படுத்தி ஒழுங்குபடுத்திய இறை நாட்டத்தின் ஒரு பகுதியே அதுவாகும். அல்லாஹ் தான் மனிதனுக்கு இந்த சுதந்திர நாட்டத்தை கொடுத்தான். இதனை பெற்ற அவன் தன்னை ஆதிக்கம் பெற்ற முழு சுதந்திரமும் மிக்க ஒரு தனிச்சக்தியாக கருதி கொண்டு விடக்கூடாது. மனிதன் தான் நினைத்தவற்றை செய்கிறான், விரும்பியவற்றை நிகழ்த்துகிறான் என்றால் அது இறைவன் அவனுக்கு அருளாக வழங்கிய சுதந்திர நாட்டத்தின் விளைவேயாகும் என்பதனை அவன் கவனத்திற்கொள்ள வேண்டும். இவ்வாறு தூதை முன்வைத்து அதனை புறக்கணித்துச் செல்ல வேண்டாம் என வேண்டும். அதே வேளை மனிதனின் செல் சுதந்திரத்தையும் ஏற்று சூரா முடிவடைகிறது. சூரா தரும் கருத்துக்களும் சிந்தனைகளும். ஒன்று, ஒரு நம்பிக்கையாளரின் செய்தி என்ற பின்னணியில் மறுமை நாள் என்ற மறு உலக வாழ்வை சூரா முன்வைத்தது. அது பகுத்தறிவின் அடியான விஞ்ஞானபூர்வ அணுகுமுறை என்பதோடு நிற்காது, நேரடியாக மனிதனின் புலன்களுக்கு அப்பாற்பட்ட உலகிலிருந்தே செய்திகளை பெறும் உண்மை என்பது சூரா மூலம் உறுதியாகிறது. எனவே மறுமை நாளானது சந்தேகத்துக்கிடமற்ற திட்டவட்டமான உண்மையே என்பது தெளிவாகிறது.
2. மறுமை உலகை கவனத்திற்கொண்டு வாழ்வதென்பது மனிதன் சமூக வாழ்வை விட்டு அப்பாற் செல்வதாகாது. அங்கு காணப்படும் தீமைகளுக்கு எதிராக போராடுவதாகவும் அது அமையும். 3. அல் குர்ஆன் பல்வேறு பிரபஞ்ச உண்மைகள் பற்றி விவரிக்கிறது. அவற்றில் எதுவும் திட்டவட்டமான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்கு முரண்பட்டதாக காணப்படவில்லை. 14 நூற்றாண்டுகளுக்கு முன் விஞ்ஞான அறிவின் மிக கீழ்மட்டத்தில் இருந்த ஒரு சமூகத்தின் மத்தியில் பேசிய நூலொன்று இப்பண்பை கொண்டிருத்தல் மிக ஆச்சரியமானது. இதுவே அதன் தெய்வீக மூலத்தை விளங்க போதுமானதாகும். 4. இஸ்லாம் ஒரு சர்வதேச தூது என்பதை அது இறங்கிய மிக ஆரம்ப காலம் முதலே அல் குர்ஆன் விளக்கியது. இந்த உண்மையை ஏற்கும் போது முஸ்லிம்கள் தம்மை அதற்கு தகுதியானவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இத்துடன் SooraAlThaqweer Thafseer, அதாவது விளக்க உரை முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.